Hello guys, welcome to Amma's Kai Ruchi. நம்ம இன்றைக்கி சுவையான டோஃபு கறி தாங்க செய்ய போகிறோம். சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிட சும்மா டேஸ்ட் அந்த மாதிரி இருக்கும். முதல்ல ஒரு ஜாரில் ரெண்டு துண்டு இஞ்சியை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கூடவே எட்டு முந்திரியை பொடி பொடியாக போட்டு போட்டுக்கலாம். கூடவே பத்து பூண்டு பல், ரெண்டு பச்சை மிளகாவை போட்டுக்கலாம். அப்புறம் மூணு மீடியம் சைஸ் தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ டோஃபுவை கட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நாங்கள் இரநூறு கிராம் டோஃபு வச்சு தாங்க செய்ய போகிறோம். டோஃபுவை சோயா பால்லேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவாங்க. பார்க்குறதுக்கு பன்னீர் மாதிரியே தாங்க இருக்கும். இதை மோஸ்ட்லி சைனீஸு இல்லைனா ஏஷியன் டிஷ்ஷஸில் யூஸ் பண்ணுவாங்க. முக்கியமாக இதில் லோ ஃபேட் இருக்கிறதுனால நல்லாவே சாப்பிடலாம், வெயிட் கெயின் பண்ண மாட்டோம். ப்ரோட்டீனும் நம்மளுக்கு கூடவே கிடச்சிரும். ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாம், ரொம்பவே ஹெல்த்தி தான். கொஞ்சம் ஸ்மால் ஸ்மாலாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். சூடானதோ ஒரு மீடியம் சைஸ் பட்டரை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா உருகட்டும். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். போட்டதும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச டோஃபு ஆட் பண்ணி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் சின்ன சைஸ்க்கு பட்டர் போட்டுக்கலாம். இப்போ பிரியாணி இலை ரெண்டு, ஒரு அன்னாச்சி பூ, கல்பாசி போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பொடியாக கட் பண்ணி வச்ச ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு குடமிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்ததும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். போட்டதும் நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். ஸ்டார்டிங்கில் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாசம் போட்டோம். இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சைடில் சப்பாத்தி ப்ரிப்பரேஷன் தாங்க போயிட்டுருக்கு. இப்போ ரோஸ்ட் பண்ணி வச்ச டோஃபுவை போட்டுக்கலாம். போட்டதும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொதிக்கட்டும்.
இப்போ கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தியை க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சதும் கொஞ்சமாக ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்கட்டும். கொதிச்சதும் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிட சும்மா வேறு மாதிரி இருந்துச்சுங்க டேஸ்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.